ஆங்கிலத்தில் நானே வாசிக்கணும், ஆங்கிலத்தில் நான் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களா நீங்கள்? அப்போது உங்களுக்கான டே 18 video தான் இது. வாங்க வாசிக்கலாம், பேசலாம்.
இன்றைக்கி நாம் A W R E A E E A A E R எர் இந்த நாலு சவுண்டில் தான் words பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு AWR இர் கில் டிர் எட் ஸ்டிர் is edge. So beginning sounds எழுதிக்கிட்டோம். இது கூட இர் ஆ ரா கில் ஆ கிளா டிர் ஆ ட்ரா டிர் ஆ டா இன் டான் ஸ்டிர் ஆ ஸ்ட்ரா is ah saw இச் ஆ ஜா. அடுத்தது நம்ம பார்க்க போகிற சவுண்டு EAE. அதுக்கு பிகினிங் சவுண்ட்ஸ் எழுதிக்கலாம். எஸ் இல் இஹ் இர் is is E C L E Lee if leaf இஹ் E he will heel இர் இ ரீ it read is E ஸ்பீ இக் speak E it eat. So இந்த வேர்ட்ஸ்லாம் வருது. அடுத்தது EAA சவுண்டில் வர்றதுக்கு பிகினிங் சவுண்ட்ஸ் எழுதிக்கலாம். பிர் எட் இஹ் இஸ் இர், you. Bir, A, ப்ரே, it, bread. It, A, day, if, deaf. இஹ், A, hey, it, head. Is, A, sway, it, sweat. இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்இஏ ரீ it ரீடுன்னு படிச்சிருப்போம். ப்ரெசன்ட் டென்ஸில் ரீட், அதுவே பாஸ்ட் டென்ஸில் நம்ம ரெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அதோட ப்ரொனன்சியேஷன் தான் இது. இர், ஏ, ரே, it, red. Spelling என்னமோ ஒன்று தான், ஆனால் ப்ரெசன்ட் டென்ஸில் ரீடு, பாஸ்ட் டென்ஸில் ரெட். அடுத்தது you, A, way, இர், வேர். அடுத்தது ஏ, ஏ, இர், இத், எர்த். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இ ஆர் எர், ரிவ், டவ், fast, loud, slow, jump. So இது கூட தான் நம்ம இஆர் ஏர் சேர்க்க போகிறோம். Riv, er, river. Tow, er, tower. Fast, er, faster. Loud, er, louder. Slow, er,
slower.
Jump, er, jumper. So இதை நல்லா மீண்டும் மீண்டும் வாசித்து பாருங்கள். லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்த மாதிரி இந்த வீடியோலேயும் ஒரு 10 வேர்ட்ஸுக்கு வேர்போட 4 ஃபார்ம்ஸும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஃபார்ம் வந்து ப்ரெசன்ட், அடுத்து உள்ளது பாஸ்ட், அடுத்து உள்ளது பர்ஃபெக்ட், அடுத்து உள்ளது பார்ட்டிசிபிள். வேர்ட்ஸ் ப்ரெசண்ட்டில் ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். பிகின், ஆரம்பி. பீட், அடி. ஈட், சாப்பிடு. பைட், கடி. பிரேக், உடை, ஃபீட், உணவளி, ஃப்ளை, பற, கோ, போ, பர்ஸ்ட், வெடித்தல், பெட், பந்தயம் கட்டு. அடுத்தது ஸ்டீல், திருடு. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 10 words. ஸோ ப்ரெசன்ட் எழுதியாச்சு. பாஸ்ட் வந்து பிகான், பீட், பீட் அதே தான் வரும். Eat, ate, bite, bit, break, broke, feed, fed, fly, flew, go, went, burst, burst, bet, bet. பெட்டுன்னு சொல்லலாம், பெட்டடுன்னு சொல்லலாம். ஸ்டீல், ஸ்டோல். அடுத்தது பர்ஃபெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா began, begun, begun, beat, beaten. ஒரு இஎன் சேர்க்கணும், பீட்டன். இங்கே ஈட்டுக்கு ஈட், ஏட், ஈட்டன். இங்கேயும் ஒரு இஎன் சேர்க்குறோம். பைட், பிட், பிட்டன். இங்கேயும் ஒரு இஎன் சேர்க்குறோம். அடுத்தது பிரேக், ப்ரோக், புரோக்கன். இது ஏற்கனவே ஒரு இ இருக்கிறதுனால வெறும் என் மட்டும் சேர்க்குறோம். Broken. Feed, fed, fed. Fly, flew, flown. Go, went, gone. அடுத்தது இப்போ இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா எல்லா வேர்ட்ஸுக்குமே என் சவுண்டில் பர்ஃபெக்ட் வேர்ட்ஸ் வந்து முடியுது. அடுத்தது பர்ஸ்ட், பர்ஸ்ட், பர்ஸ்ட். அடுத்தது பெட், பெட். இங்கேயும் பெட்டுன்னு சொல்லலாம், பெட்டடுன்னு சொல்லலாம். அடுத்தது ஸ்டீல், ஸ்டோல், ஸ்டோலன்.
இப்போ பார்ட்டிசிபிள் எழுத போகிறோம். பார்ட்டிசிபிள் பார்த்திங்கன்னா இந்த ப்ரெசன்ட் வேர்பை வச்சு எழுதலாம். பிகின், பிகினிங். இங்கே பிகினிங்கில் டபுள் என் வரணும். பீட்டிங், ஈட்டிங். ஒரு டி தான். பீட், பீட், பீட்டன்.
இங்கே ஒரு டீ தான் வரும்.
Eat, ate, eaten, eating. Bite, bit, bitten. அடுத்தது பைட்டிங். இங்கே தான் ரெண்டு டீ வரும். அடுத்தது பிரேக், ப்ரோக், ப்ரோக்கன். பார்ட்டிசிபிள் வந்து பிரேக்கிங். அடுத்தது fed, fed.
feed,
Participle feeding. அடுத்தது fly, flew, flown, flying. Go, went, gone, going. Burst, burst, burst. இது மூணுமே மாறலை, பர்ஸ்டிங். அடுத்து bet, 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 betted, பெட்டட்னு சொல்லலாம். பார்ட்டிசிபிளில் பெட்டிங். அடுத்தது ஸ்டீல், ஸ்டோல், ஸ்டோலன். பார்ட்டிசிபிளில் ஸ்டீலிங்.
நாம் இன்னைக்கு ஒரு 11 words பார்த்துருக்கோம்.
ஸோ இப்போ வாசிடலாம். Begin, began, begun, beginning. Beat, beat, beaten, beating. Eat, ate, eaten, eating. Bite, bit, bitten, biting. Break, broke, broken, breaking. Feed, fed, fed, feeding. Fly, flew, flown, flying. Go, went, gone, going. Burst, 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 bursting. Bet, bet, betted அப்படின்னு சொல்லலாம். பெட், பெட்டட்னு சொல்லலாம். Betting. Steal, stole, stolen, stealing.
Thank you so much and meet you in another video.